Friends welcome to Rakshitha Collections. இந்த வீடியோ ஃபுல்லாகவே கிளியரன்ஸ் சேல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கிளியரன்ஸ் சேலில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த செயின் தான். முகப்பு செயின் மாதிரி வரும், லேயர் செயின் இது. இதோட ரேட் வந்து clearance sale price two ninety nine rupees plus shipping. இதில் ரெண்டே ரெண்டு பீஸ் தான் அவைலபிள் இருக்குது, வேறு வேறு கலர் காம்பினேஷனில். வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸ் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து two ninety nine rupees plus shipping. So layer chain மாதிரி வரும். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன் லேயராக ஈக்குவல் நீங்கள் பண்ணும்போது ஒன் பை ஒன் லேயர் மாதிரி வரும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். Two ninety nine rupees plus shipping cost, clearance sale rate. ப்ரைஸோட screenshot எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர் பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் ஸ்டோன் வச்சு ஒரு சூப்பரான லேயர் செயின் இது. இதுவுமே வந்து two ninety nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் சேம் இதே நம்பர் தான், nine double eight four three one five double three four. Same இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா two ninety nine rupees plus shipping cost. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸரும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முகப்பு செயின் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆஃபர் ரேட்டில் வந்திருக்கு. இதோட ஒரிஜினல் ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். இன்னைக்கு கிளியரன்ஸ் சேல் ரேட்டில் உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி நைன் கொடுக்குறோம். Four ninety nine rupees plus shipping. ஒரு முகப்பு செயினோட rate full pink pink green combination ரெண்டு இருக்குது பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். முகப்பு செயின் ஜஸ்ட் நீங்கள் கழுத்து வழியாக போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி வரும். Four ninety nine rupees plus shipping. Price நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Clearance sale rate four ninety nine rupees plus shipping. So next வந்து ஒரு கல்ஹாரம் thousand nine fifty rupees plus shipping. Clearance sale rate two thousand ருபீஸ்க்கு மேலே சேல் பண்ணிட்டு இருந்தோம். கிளியரன்ஸ் சேலில் உங்களுக்கு தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி தான். ஸோ ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உடனே என்கொயரி பண்ணுங்கள். ஒரு பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. மோஸ்ட்லி இதில் இருக்க எல்லா கலெக்ஷனுமே ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தான் இருக்கும். Clearance sale collection. So வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். திரும்ப இது எப்போ ஸ்டாக் வரும் அப்படிங்கிற ஐடியா இல்லை. ஸோ அதனால் ஒரு பீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிளியரன்ஸ் சேலில் கொடுத்தாச்சு. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ரேட் வந்து thousand nine fifty rupees. Full length ஹாரம் thousand nine thousand nine fifty plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு பெரிய லேயர் செயின் இது. Three thirty rupees plus shipping. Clearance sale rate முந்நூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். லென்த் வந்து உங்களுக்கு தேர்ட்டி வரைக்கும் கூட இருக்கும். ஓகேவா? So three thirty rupees plus shipping cost இதோட ரேட்டு. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லேயர் செயின் பேட்டர்னில் வரும். ஓகேவா? சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் காம்பினேஷன். இதுவுமே வந்து three thirty rupees plus shipping தான் கிளியரன்ஸ் சேல் ரேட்டில் வருது. வேணுங்கிறவங்க என்கொயரி பண்ணி வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரைக்கும் லென்த். அது இது வந்து இதுக்கு முன்னாடி காட்ட இதை விட லாங்கு. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும் வரும் உங்களுக்கு. So three thirty rupees plus shipping. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். பர் பர்பிள் கலர் காம்பினேஷனில் த்ரீ லேயர் வச்சு பண்ணியிருப்பாங்க.
ஸோ நெக்ஸ்ட்டும் ஒரு சூப்பரான லேயர் செயின்னா இது வந்து உங்களுக்கு three fifty rupees plus shipping வரும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதுவுமே நல்லா லாங்காக வரும் உங்களுக்கு. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கிளியரன்ஸ் சேல் ரேட் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. நல்லா லென்த்தாக வரும் உங்களுக்கு, தேர்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் வரும். ஒரு சூப்பரான லேயர் செயின், நல்லா வந்து கிராண்ட் ஃபங்க்ஷனுக்குலாம் இது மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். Three fifty rupees plus shipping இதோட ரேட். ஸோ பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான premium quality collection. So next வந்து கொலுசு பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு ஆஃபர் ரேட்டில் ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு, இரநூத்தி எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு. இந்த கொலுசோட லென்த்து பார்த்தீங்கன்னா லெவன் இன்ச்சஸ், முத்து வச்ச கொலுசு, நல்லா உங்களுக்கு சலங்கை இருக்கும் பாருங்கள். ஸோ இதோட ரேட் வந்து இரநூத்தி எழுபது ரூபா plus shipping, micro gold plated, offer price two seventy rupees plus shipping. So வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லென்த் வந்து eleven inches, two seventy plus shipping. நல்லா ஜல் ஜல்னு கேட்குது பாருங்கள். இரநூத்தி எழுபது plus shipping, eleven inches. So இது வந்து two ninety nine rupees plus shipping. இது வந்து ten inches, regular size ten inches ஓகேவா? ஸோ இது வந்து டென் இன்ச்சஸில் வருது. இதோட ஆஃபர் ரேட் வந்து two ninety nine rupees plus shipping. இதில் வந்து ஒரே ஒரு சலங்கை தான் இருக்கும். இந்த குட்டி குட்டி பால்ஸ் எல்லா இடத்துலையும் வச்சுருப்பாங்க. ஸோ தங்க கொலுசு மாதிரியே இருக்குது பாருங்கள். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. Micro plate two ninety nine rupees plus shipping, regular size ten இன்ச்சஸில் வருது. கிளியரன்ஸ் சேல். ஸோ சீக்கிரமாக வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த முகப்பு செயினோட ரேட் வந்து four nine sorry three ninety nine rupees plus shipping, clearance sale rate. இது சிங்கிள் பீஸ் அவைலபிள் இருக்குது. Three ninety nine rupees plus shipping. Three ninety நைனில் மூணு பீஸ் அவைலபிள் இருக்குது. இதுவுமே உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி நைனில் வருது. கிளியரன்ஸ் சேல் ரேட். ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் அவைலபிள் இருக்குது மல்டி கலர் காம்பினேஷனில். ஸோ நெக்ஸ்ட் இந்த செயின், இதுவுமே three ninety nine rupees plus shipping. So ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஆஃபர் ரேட் இதெல்லாமே நல்லா வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருந்த கலெக்ஷன். இப்போ ஒரு ஒரு பீஸ் இருக்கனால உங்களுக்கு வந்து ஆஃபரில் கொடுத்துருக்கேன். இது மூணுமே பார்த்தீங்கன்னா three ninety nine rupees each. So மூணுமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Three ninety nine rupees plus shipping offer rate. So next வந்து இந்த மாதிரி இயரிங் ஆஃபர் ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதில் இந்த மாதிரி ரெட் ஸ்டோன் வச்சதும் இருக்குது, பிங்க் ஸ்டோன் வச்சு க்ரீன் ஸ்டோன் வச்சதும் இருக்குது ஓகேவா? இது வந்து இரநூத்தி பத்து, two ten rupees plus shipping cost. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி. பேக் சைடில் வந்து புஷ் டைப்பில் வரும். Two ten plus shipping. Same அதுலேயே பார்த்தீங்கன்னா க்ரீன் ஸ்டோன் வச்சது, இதுவுமே two ten rupees plus shipping வருது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Two ten rupees plus shipping. So next பார்த்தீங்கன்னா இந்த earring two eighty rupees plus shipping, clearance sale rate. இதுலேயுமே வந்து இந்த மாதிரி ஃபுல் ஃபுல் பிங்க்லேயும் இருக்குது, க்ரீன் காம்பினேஷன்லேயும் இருக்குது. இது வந்து கெம்பு ஸ்டோனில் பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாகவே இந்த பால்ஸ் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஒர்க் இருக்கும். ஸோ பேக் சைடில் இந்த மாதிரி இருக்கும் ஓகேவா? ஸோ இதோட ரேட் வந்து two eighty rupees plus shipping.
சேம் அதிலே பார்த்தீங்க அப்படின்னா மல்டி கலர் க்ரீன் மிக்ஸ் ஆனது two eighty rupees plus shipping clearance sale rate so வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க நீங்கள் ப்ரைஸ் இல்லாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் கேட்டிங்க அப்படின்னா ரெகுலர் அதோட ரேட் என்னவோ அதை தான் ஸ்டாஃப் சொல்லுவாங்க ஸோ எல்லாருக்குமே ரேட்டு தெரியாது கிளியரன்ஸ் சேல் ரேட் எனக்கு மட்டும்தான் தெரியும் ஸோ நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க ஸோ நெக்ஸ்ட் அதே மாதிரி ஒரு கெம்பு ஜிமிக்கி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஸ்டோன் இருக்கும் இது வந்து two ninety nine rupees plus shipping clearance sale rate இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க two ninety nine rupees plus shipping screenshot எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் two ninety nine plus shipping so next இந்த முகப்பு செயின் இது வந்து four seventy rupees plus shipping இந்த ஸ்டோன் அந்த ஸ்டோன் முகப்பே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் ப்ளஸ் செயினோட சேர்த்து உங்களுக்கு நானூற்றி எழுபது ரூபா plus shipping cost twenty four inches முகப்பு செயின் இது பாக்ஸ் செயின் மாடலில் செயின் கொடுத்துருப்பாங்க four seventy rupees plus shipping so சூப்பரான clearance sale offer so miss பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷனை வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த முகப்பு செயின் இதோட கிளியரன்ஸ் சேல் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா three ninety nine rupees plus shipping so இந்த ஃபுல் பிங்க் மட்டும்தான் இருக்குது three ninety nine rupees plus shipping ஒரே ஒரு single piece available three ninety nine plus shipping offer rate previous rate பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி நைன் உங்களுக்கு இன்றைக்கி கிளியரன்ஸ் சேல் நம்ம போகிறதுனால இந்த ஒரு முகப்பு செயின் மட்டும் கிளியரன்ஸ் சேல் ரொம்ப ரொம்ப கம்மி கம்மி ரேட்டில் கொடுத்துருக்கேன் இந்த இதில் நிறைய கலர் இருக்கும் அதில் இந்த ஒரு கலர் மட்டும்தான் இப்போ இருக்குது ஸோ அதனால் இதோட ரேட் வந்து three ninety nine rupees plus shipping so next ஒரு முகப்பு chain three ninety nine rupees plus shipping cost இதோட ரேட் ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது ஸோ இதுவுமே கிளியரன்ஸ் சேல் ரேட்டில் கொடுத்தாச்சு three ninety nine rupees plus shipping தாலி கொடுக்குற model spring model single piece இதில் அவைலபிள் இருக்குது three ninety nine rupees plus shipping so next இந்த முகப்பு chain two ninety nine rupees plus shipping offer rate வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் இரநூத்தொண்ணூத்தொம்பது ரூபா plus shipping clearance sale rate ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் அவைலபிள் இருக்குது two ninety nine rupees plus shipping இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள் எல்லாமே ஒரு ஒரு பீஸ் தான் இருக்கும் கிளியரன்ஸ் சேல் கலெக்ஷன் ஸோ கம்மி ரேட்டுக்கு நீங்கள் ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் வாங்கலாம் அகைன் ஒரு த்ரீ நைன்ட்டி நைன் ருபீஸ் முகப்பு செயின் ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு இதெல்லாம் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் கம்மியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணவே முடியாது நம்ம வந்து கிளியரன்ஸ் சேல் ரேட்டில் இப்போ த்ரீ நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறோம் ஓகேவா ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள் செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா three eighty rupees plus shipping முந்நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் இதுவும் அவைலபிள் இருக்குது முந்நூற்றி எண்பது ப்ளஸ் ஷிப்பிங் வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க முந்நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு three ninety nine rupees plus shipping cost full green காம்பினேஷனில் சரடில் ஒரு முகப்பு வருது இந்த மாதிரி ரோப்பில் ஒரு முகப்பு வருது இந்த மாதிரி நைஸ் செயினில் கொடி model chain three ninety nine rupees plus shipping each பீஸோட ரேட் ஓகேவா ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள் ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா thirty inches clearance sale rate four eighty rupees plus shipping cost இந்த மாதிரி மூணு இடத்துல உங்களுக்கு ஸ்ப்ரிங் மாடல் வந்த மாதிரி தேர்ட்டி இன்ச்சஸ் பத்து புடி செயின் இந்த முகப்பு செயினில் ரெண்டே ரெண்டு செயின் மட்டும்தான் பத்து புடி செயின் வரும் இது வந்து four eighty rupees plus shipping cost So next இந்த முகப்பு செயின் இது வந்து four ninety nine rupees plus shipping cost. So இது எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு தான். தேர்ட்டி இன்ச்சஸில் வருது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். தேர்ட்டி இன்ச்சஸ் செயினோட ரேட்டே உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். நம்ம ஆஃபரில் இந்த முகப்பு செயின் வந்து நம்ம ஃபோர் நைன்ட்டி நைன் கொடுக்குறோம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சில பேங்கிள் பார்க்கலாம். டூ பாயிண்ட் ஃபோர் இதோட சைஸு. இதோட ரேட்டு நூற்றி நாற்பது ரூபா plus shipping cost. One forty rupees plus shipping. Two point ஃபோரும் இருக்குது, டூ பாயிண்ட் எயிட்டும் அவைலபிள் இருக்குது. டூ பாயிண்ட் ஃபோரும் எயிட்டும் இந்த டிசைனில் அவைலபிள் இருக்குது. One forty rupees plus shipping. So next பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேங்கிள் இதில் டூ பாயிண்ட் சிக்ஸ் மட்டும் இருக்குது. One fifty rupees plus shipping. Set of four bangle வரும். One fifty rupees plus shipping. Clearance sale rate நூற்றி ஐம்பது ரூபா plus shipping. Two point six மட்டும் இதில் அவைலபிள் இருக்குது. செட் ஆஃப் ஃபோர் பேங்கிள்ஸ், நாலு பேங்கிள் உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா plus shipping. Micro plated bangle. Next two point ஃபோரில் செட் ஆஃப் ஃபோர் பேங்கிள் நூற்றி ஐம்பது ரூபா plus shipping. Micro plated bangle clearance sale rate two point four மட்டும் அவைலபிள் இருக்குது. So set of two four bangle வரும். ஃபோர் பேங்கிள் நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ நெக்ஸ்ட் இந்த டிசைனில் டூ பாயிண்ட் எயிட் மட்டும் ஒரே ஒரு செட் அவைலபிள் இருக்குது. செட் ஆஃப் ஃபோர் வருது, நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ இந்த வீடியோவில் போட்டிருக்க எல்லாமே கிளியரன்ஸ் சேல் கலெக்ஷன் தான். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ thank you friends. வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். கலெக்ஷன்ஸ் இதோட முடியுது. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? So thank you friends. Thanks for வாட்சிங். Keep supporting. Thank you so much.